மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் நான்காவது வாரம் முன்னேற்றத்தால் நிறைந்த சக்தியான வாரமாக அமையும். மாணவர்களுக்கு கன்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். குறிப்பாக லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் செய்வோருக்கு நல்ல ப்ரோக்ரஸ். பெண்களுக்கு வீட்டில் அமைதியான சூழல், சிறிய மன அழுத்தங்கள் மறையும். வேலையில் நீண்ட நாள் நின்றிருந்த ஒரு காரியம் இந்த வாரம் முடிவுக்கு வரும். மேலதிகாரிகளின் அப்ரிஷியேஷன் கிடைக்கும். தொழில் செய்யும் ராசிக்காரர்களுக்கு புதிய வாடிக்கையாளர் வருகை அதிகரிக்கும், லாபமும் நிலையாக இருக்கும். பணவரவு மெதுவாக வந்தாலும் பளிஸ் என தேவைப்படும் நேரத்தில் வந்து சேரும். அன்னெசரி செலவுகளை தவிர்க்கவும். ஆரோக்கியத்தில் சிறிய தலைவலி, தூக்கமின்மை வரலாம். இதிலிருந்து மீள ஓய்வு அவசியம். குடும்பத்தில் பழைய விரோத உணர்வுகள் குறைந்து அனைவரும் ஒன்றுபடும் சூழ்நிலை ஏற்படும். நவம்பர் நான்காவது வாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிதானமான மற்றும் நிலையான பலன்களை தரும். மாணவர்கள் படிப்பில் மனம் ஈர்க்கப்படும். கடினமான பாடங்கள் எளிதில் புரியும். கு வீட்டில் சப்போர்ட் அதிகரிக்கும். மனநிலை மிகவும் காம். வேலையில் உங்கள் கருத்துகள் முக்கியத்துவம் பெறும். புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். தொழிலில் பழைய வாடிக்கையாளர்கள் திரும்ப வருவதால் வருமானம் மேம்படும். பணவரவு குறித்து கவலை வேண்டாம். சேமிப்பு செய்ய ஏற்றமான வாரம். ஆரோக்கியத்தில் ஸ்டமக் ரிலேட்டட் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம். உணவை கவனியுங்கள். குடும்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தால் தீரும். வீட்டில் ஒரு சிறிய மகிழ்ச்சி நிகழ்வு அல்லது டிராவல் பிளானிங் இருக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புத்திசாலித்தனமான முடிவுகள் சிறந்த பலன் தரும். மாணவர்கள் குரூப் ஸ்டடி மூலம் பெரிய குரோத் காண்பார்கள். கு ஒர்க்லோட் குறையும், மன அழுத்தம் குளிர்ச்சி அடையும். வேலையில் பெண்டிங் ஒர்க்ஸ் முடிந்து ஃப்ரீடம் கிடைக்கும். தொழிலில் ஸ்மால் சேஞ்சஸ் கூட நல்ல ப்ராஃபிட் தரும் வாரம். பணவரவு தாமதமாக வரும், ஆனால் ஸ்டெடி. ஆரோக்கியத்தில் கண் சோர்வு, தூக்கமின்மை வரலாம். டிஜிட்டல் ஸ்கிரீன் நேரத்தை குறைக்கவும். குடும்பத்தில் புதிய சூழ்நிலை, நண்பர்கள் மூலம் நன்மை, ஒரு முக்கியமான பேச்சு சாதகமாக முடியும். கடகராசிக்காரர்களுக்கு நவம்பர் நான்காவது வாரம் தன்னம்பிக்கை மற்றும் நிறைவேற்றத்தின் வாரம். மாணவர்கள் படிப்பில் ஃபோக்கஸ் அதிகரித்து நல்ல மதிப்பெண்கள் பெறும் வாரம். கு ஃபேமிலி சப்போர்ட் மாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு இன்டர்வியூ கால் வரும் வாய்ப்பு. தொழிலில் பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் நீங்கி ஸ்மூத் ஃப்ளோ. பணத்தில் வரவு செலவு சமநிலையில் இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன கோல்ட் அல்லது அலர்ஜி வரலாம், ஆனால் விரைவில் சரியாகும். குடும்பத்தில் பெண்கள் மூலம் அமைதி நிலவும். வீட்டில் சிறிய சீரமைப்பு, மாற்றம் அல்லது பர்ச்சேஸ் பற்றிய யோசனை வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பிரகாசமான வெற்றியின் வாரம். மாணவர்கள் கன்ஃபியூஷன் இருந்த பாடங்களை தெளிவாக்கிக் கொள்வார்கள். கு ஃபேமிலி ரெஸ்பெக்ட் மற்றும் டாமினன்ஸ் அதிகரிக்கும்.
வேலை பகுதியில் முக்கியமான பொறுப்பு கிடைத்து அதை நீங்கள் சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் புதிய டீல், புதிய கஸ்டமர், புதிய வெளிச்சம். பணவரவு பளிஸ் என வரும். அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வாய்ப்பு. ஆரோக்கியம் நல்ல நிலை. குடும்பத்தில் சிரிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த சூழல். குழந்தைகள் சார்ந்த ஒரு பெரிய சந்தோஷம் வரலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு நவம்பர் நான்காவது வாரம் கற்றலும் திட்டமிடலும் மிகச் சிறந்த பலன் தரும். மாணவர்கள் ஹையர் ஸ்டடீஸ் பற்றிய கிளாரிட்டி பெறுவார்கள். கு ஹவுஸ் ஹோல்ட் பீஸ் மற்றும் ஹெல்த் ஸ்டேபிலிட்டி. வேலையில் நீங்கள் எடுத்த முடிவு அனைத்தும் பாசிட்டிவ் ஃபீட்பேக் தரும். தொழிலில் ஸ்லோ பட் ஸ்டெடி growth. பழைய பிசினஸ் கான்டாக்ட் அகேன் ஆக்டிவ் ஆகும். பணவரவு அடிக்கடி வரும். ஆரோக்கியத்தில் தசை வலி, டயர்ட்னஸ் வரலாம். அதை ரெஸ்ட் மூலம் சரி செய்யலாம். குடும்பத்தில் எல்டர் சப்போர்ட் மற்றும் பிளெஸிங்ஸ் அதிகம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பேலன்சிங் வீக். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரித்து லாஸ்ட் மினிட் ரிவிஷன் சூப்பர். கு உடல் நலம் மேம்படும், மன அழுத்தம் குறையும். வேலையில் புதிய பொறுப்புகள், ஆனால் அதை நீங்கள் ஸ்கில்ஃபுல்லி ஹேண்டில் செய்வீர்கள். தொழிலில் ஓல்ட் ப்ராப்ளம்ஸ் கிளியர். பணவரவு மிதமாக வரும், ஆனால் செலவை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் காரணமற்ற தளர்ச்சி வரலாம். குடும்பத்தில் பேச்சுவார்த்தை மூலம் ஹார்மனி ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த விசேடமான மற்றும் வெற்றிகரமான வாரம். மாணவர்கள் முயற்சிக்கு இரட்டிப்பு பலன். கு லாங் பெண்டிங் விஷஸ் நிறைவேறும். வேலை பகுதியில் அப்ரிஷியேஷன், இன்சென்டிவ் வாய்ப்பு. தொழிலில் அன்எக்ஸ்பெக்டட் ஹியூஜ் ப்ராஃபிட். பணவரவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் டீஹைட்ரேஷன் கவனிக்க. குடும்பத்தில் சந்தோஷம், நல்ல செய்தி மற்றும் உறவினர்கள் மூலம் நன்மை. வீட்டில் நியூ பர்ச்சேஸ் யோசனை. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்களால் நிரம்பிய வாரம். மாணவர்கள் கோச்சிங் அல்லது இல் மிக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்டுவார்கள். கு உடல் மன நலம் மேம்படும். வேலையில் ப்ரொமோஷன் அல்லது ரீலொகேஷன் வாய்ப்பு. தொழிலில் பார்ட்னர்ஷிப் அல்லது எக்ஸ்பான்ஷன் பிளான் ரைட் டைம். பணவரவு ஸ்டெடி. பயணம் நன்மை தரும். குடும்பத்தில் பாண்டிங் மற்றும் செலிப்ரேஷன். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் திட்டமிடல் மிக முக்கியம். மாணவர்கள் கடின உழைப்பால் மதிப்பெண்கள் உயர்வு. கு ஜாப் ஹோம் பேலன்ஸ் பர்ஃபெக்ட். வேலையில் உங்கள் லீடர்ஷிப் திறமை கவனிக்கப்படும். தொழிலில் ஓல்ட் கஸ்டமர்ஸ் மீண்டும் வருவார்கள். பணவரவு எக்ஸ்பெக்டட் டைமிங். ஆரோக்கியத்தில் back pain or knee pain கவனம். குடும்பத்தில் எல்டர்ஸ் பிளெஸிங்ஸ் மிகுந்த பலன் தரும். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கான மதிப்பு கிடைக்கும். மாணவர்கள் ப்ராஜெக்ட் இல் டாப். கு புதிய முயற்சி வெற்றி.
வேலையில் சூப்பர்வைசர்ஸ் அப்ரிஷியேஷன். தொழிலில் ஸ்லோ பட் ஸ்டேபிள் ப்ரோக்ரஸ். பணவரவு இல். ஆரோக்கியத்தில் ப்ராப்பர் டயட் அவசியம். குடும்பத்தில் ஹாப்பி மீட்டிங். மீனம் ராசிக்காரர்களுக்கு மன அமைதியும் நல்ல பலனும் நிறைந்த வாரம். மாணவர்கள் கிரியேட்டிவில் மிகச் சிறந்த பர்ஃபார்மன்ஸ். கு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் பீஸ். வேலையில் புதிய அசைன்மெண்ட் மூலம் ரெகாக்னிஷன். தொழிலில் ஸ்மால் ப்ராஃபிட் சேர்ந்து பெரிய நன்மை. Unnecessary expenses avoid. ஆரோக்கியத்தில் கோல்ட் அலர்ஜி கவனிக்க. குடும்பத்தில் அன்பும் ஆதரவும் அதிகமாக கிடைக்கும்.